ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டுமில்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். மிதுன ராசிக்கு july மாத பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசியில் ஆரம்பத்தில் சுக்கிரனும் சூரியனும் இருக்கின்றார்கள். சுக்கிரன் யோகத்தை கொடுக்கக்கூடியவர், ஐந்து கூடியவர். சூரியன் அந்த வீட்டிற்கு மூன்று கூடியவர், நட்பு கிரகம். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராசிநாதன் ரெண்டிலே இருக்கின்றார். ஆரம்பத்தில் அவர் குரு சாரமும் பிறகு அவர் சனி சாரமும் புதன் சா தனது சுய சாரமும் வாங்குகின்றார். ராசிநாதன் மிகவும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் அவர் மூன்றிலே வருவார். பத்தொன்பதாம் தேதி வரை அவர் சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். சூரியன் உங்களுடைய ராசியில் இருப்பதினாலும் எடுத்த காரியங்கள் முழு அளவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். துணிவே துணை என்று நீங்கள் செயல்படுவீர்கள். அது மட்டுமல்லாமல் ஆரம்பத்திலே சுக்கிரன் இருந்தாலும் பலவிதமான அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கட்டாயம் தருவார். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று ஒன்றாம் வீட்டுக்கு உண்டான சகல விதமான நன்மைகளும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். காரணம், ராசிநாதன் புதனும் சாதகமாக இருப்பதே அதற்கு அடிப்படை காரணம். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே வருவார். மூன்றிலே வந்தாலும் உங்கள் ராசிக்கு எட்டு ஒன்பது கூடிய சனி பகவான் ஒன்பதிலே இருந்து பார்ப்பதினால் உங்களுடைய ராசிநாதன் புதனுக்கு அவர் நட்பு கிரகம் என்பதனால் அந்த ஒன்றாம் வீட்டு பலன்கள் பூரணமாகவே உங்களுக்கு நன்மையை தரும். பாக்யாதிபதி ராசிநாதனை பார்ப்பது என்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம்தான். அவர் எட்டு குடையவராக இருந்தாலும் ராசிநாதன் எட்டாம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்திருக்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டு கெடுபலங்கள் அந்த அளவுக்கு உங்களை பாதிக்காது. பாக்கியத்திலே இருந்து பார்ப்பதினால் பாக்கியஸ்தனுடைய அதிர்ஷ்டமே உங்களை கட்டாயம் சாரும் என்பதனால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒன்றாம் வீட்டு பலன் பூர்ணமாக அனுகிரகமாக கட்டாயம் அமையும். சரியான முறையில் நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே மிதுன ராசிக்காரர்களோ மிதுன லக்னக்காரர்களோ மிக மிக அறிவாளி, எளிதில் எல்லா எல்லா விஷயத்தையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய சாமர்த்தியசாலி, வரக்கூடிய காலத்தை முன்னாலே நீங்கள் கணிக்கக்கூடிய நிபுணர்கள். அதனால் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றி மாதமாக கட்டாயம் ஆக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சந்திரன். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே பதினோராம் வீட்டு அதிபதி செவ்வாயுடன் சேர்ந்து இருப்பதினாலும் ரெண்டிலே ராசிநாதன் புதன் இருப்பதினால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உங்கள் சொல்லுக்கு ஒரு செல்வாக்கு ஏற்படும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பணப்பற்றாக்குறை கட்டாயம் வராது.
உங்களுக்கு தகுதிக்கேற்ற அளவுக்கு நிச்சயமாக பணம் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றவாறும் தகுதிக்கேற்றவாறும் பணம் பல வகையில் வரும். உங்கள் சொல்லாலே நீங்கள் பணத்தை கட்டாயம் சம்பாதித்து விடுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடக்கும். அது திருமணம், குழந்தை பாக்கியம், கிரகப்பிரவேசம் போன்ற பலவிதமான நல்ல விஷயங்களால் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடம்பர பொருட்களெல்லாம் கட்டாயம் வாங்குவீர்கள். பதினோராம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. அதாவது கடகத்தை வைத்து பார்க்கும்போது கடகத்திற்கு பதினொன்னிலே செவ்வாயும் குருவும் சேர்ந்திருப்பதினால் பலவித நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டின் மூலமாக தனப்பிராப்தி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, சந்தோஷம், நண்பர்களால் அனுகூலம் என்று எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். ஆனாலும் உங்களுடைய முன்னேற்றத்தைக் கண்டு போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். அதனால் யாரையும் முழுமையாக நம்பிடாமல் யாரிடத்திலும் உங்களுடைய பரம ரகசியத்தை உடைக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு முக்கியமான எச்சரிக்கையாகவும் கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சூரியன். அவர் உங்களுடைய ராசியிலே இருப்பது மிகப்பெரிய பலம். ஆனாலும் மூன்றாம் வீட்டை மூன்றாம் வீட்டிற்கு ஆறக்கூடிய சனி பகவான் நேரடியாக பார்ப்பதினாலும் பதினோராம் தேதிக்கு பிறகு பன்னெண்டிலே இருந்து செவ்வாய் பார்ப்பதினாலும் பார்ப்பதினால் பதினோராம் தேதி முதல் இளைய சகோதர சகோதரிடத்தில் உங்களுக்கு எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் நண்பர்களிடத்திலும் பிரச்சனையும் இருக்காது. பதினோராம் தேதிக்கு பிறகு இளைய சகோதர சகோதரிடத்திலும் நண்பர்களிடத்திலும் மிகவும் எச்சரிக்கையாகவும் அன்புடன் நீங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் தங்கு தடைகளோ அவரிடத்தில் சங்கடங்களோ அவர்கள் மூலமாக விரோதங்களோ வரலாம், அல்லது பணப்பிரச்சனை வரலாம், இல்லது அவர்களுக்கு வைத்திய செலவுகள் வரலாம். ஏதோ அவர்கள் சங்கடங்கள் வருவதற்கு கிரகங்கள் அமைந்திருக்கின்றன. அப்படிப்பட்டவர்கள் அவரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்தும் மென்மையாக போக வேண்டும். இல்லை என்றால் சிக்கல்கள் என்பதையும் விரோதம் வரும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கூடுமான அளவுக்கு பதினோராம் தேதிக்கு பிறகு தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பதும் நல்ல நல்லது. உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் புதனாகின்றார். நாளிலே ராகுக்கு அது சம்பந்தம் இருக்கின்றது. இருந்தாலும் நான்காம் வீட்டு அதிபதி நாலுக்கு பதினொன்னிலே ஆரம்பத்திலே பத்தொன்பதாம் தேதி வரை இருப்பதினால் நான்காம் வீடு பெரிய அளவிலே பலம் அடைகின்றது. அந்த பலத்திற்கு மற்றொரு முக்கியமான காரணம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை நான்காம் வீட்டிற்கு கிடைக்கக்கூடிய அமைப்பே ஆகும். அதனால் நாலாம் வீட்டின் மூலமாக படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையில் சாதனை படைப்பார்கள். உடல் நலத்தில் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அதுவும் குறிப்பாக வயதானவர்களுக்கு அவர்கள் நாளிலே இருக்கக்கூடிய கேதுவாலும் மாத பிற்பகுதியில் நாலாம் வீட்டு அதிபதி புதன் நாலுக்கு பன்னெண்டிலே வரக்கூடிய காரணம் காரணம் என்பதனாலும் மாத பிற்பகுதியில் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். ஆனால் பத்தொன்பதாம் தேதி வரை நாலாம் வீட்டின் மூலமாக வீடு, வண்டி, வாசல்கள், வாகனங்கள், இன்ப சுற்றுலா சகல விதமான நன்மைகளும் சௌபாகியங்களும் பூரணமாக ஏற்படும். பலருக்கு இடமாற்றங்களும் குடியிருப்பு மாற்றங்களும் புதிய வீடுகள் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதோ அல்லது புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உள்ளது. அவர்கள் இதை நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மாத பிற்பகுதியில் உடல் நலத்திலும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். போட்டி பொறாமைகளும் மறைமுகமான எதிர்ப்பும் தாக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் அவசியம் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். ஐந்தாம் வீட்டை பதினொன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதினால் எடுத்த காரியங்கள் பெரிய அளவிலே வெற்றி அடையும். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலே இருப்பதினாலும் பிறகு ரெண்டிலே இருப்பதினால் பிள்ளைகள் மூலமாகவும் பிள்ளைகள் மூலமாகவும் அவருடைய வாழ்க்கை வளங்களும் கட்டாயம் முன்னேற்றம் முன்னேற்ற பாதையில் அவர்கள் செல்வார்கள். இவ்வளவு நாள் சரியான முறையில் வேலை தொழில் இல்லாதவர்களுக்கு வேலை அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கூடி வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அதன் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அவருடைய வளர்ச்சி கண்டு நீங்கள் மனம் பூரிக்கக்கூடிய வாய்ப்புகள் க கடந்த காலங்களாக எவ்வளோ கஷ்டப்பட்டீர்கள். இந்த மாதத்திலிருந்து அப்படிப்பட்ட கஷ்டங்களெல்லாம் உங்களை மனதை விட்டு நீங்கி அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கட்டாயம் உருவாகும். தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ மற்ற விஷயங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு அவர்கள் பிரியலாம். தாராளமாக நீங்களும் அவர்களை அனுப்பி வைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் தனக்கு ஆறிலே மறைந்துவிட்ட காரணத்தினாலும் குரு பார்வை இருப்பதினாலும் ஆறாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதல்கள், போட்டிகள், பொறாமைகள் எல்லாம் பெரிதாக பாதிக்காது. இன்னும் சொல்லப்போனால் எதிரிகளால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் உண்டு. உங்களை அவர்கள் உங்களுடைய சுய கௌரவத்தையும் உங்களுடைய சுயமரியாதையும் அவர்கள் சீண்டி பார்ப்பார்கள். அதனால் நீங்கள் பொங்கி எழுந்து நீங்கள் யார் என்பதை எதிரிக்கு நீங்கள் உணர்த்துவீர்கள். அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக வளர்ச்சி அடையும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். ஏழாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருப்பது சற்று பலக்குறைவுதான். இருந்தாலும் உங்களுடைய ராசி மிதுன ராசி என்பதனால் அது உபயராசி. உபயராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி என்பதனால் அவர் பன்னெண்டிலே மறைவதும் ஒரு வகையிலே நன்மை. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல ஒரு வகையில் நன்மை, ஒரு வகையில் கெடுதல். எந்த வகையில் நன்மை என்றால் ஏழாம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி என்றால் பாதகத்தை செய்யாது மறைவதனால். அதே வேளையில் ஏழு குடிவர் பன்னெண்டிலே மறைவதால் கணவன் மனைவிக்குள் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சிறிய விஷயங்கள் பெரிய விஷயங்களாக ஆகி சண்டை சச்சரவுகள் என்று முடிந்துவிடும். அதனால் நீங்கள் விட்டு கொடுத்து மட்டும் சென்றால் போதும். ஏழாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் வராது என்பது தெளிவு. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணம் நிச்சயமாக ஆகும். அதற்கு களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதும் மற்றொரு அம்சமாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடையவர் சனி பகவான். அவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ரெண்டிலே இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் தேதிக்கு பிறகு எட்டாம் வீட்டை பார்ப்பதினால், புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பார்ப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதலுக்கு பதிலாக எதிர்பாராத அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி, புதையல் யோகம் என்று ஏதோ ஒரு வகையில் தனப்பிராப்தி உங்களிடம் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு திடீர் என்று சாதகமாக வாருங்கள். பணம் வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்களே. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். சனி பகவான் ஒன்பதிலே ஆட்சி பெற்றும் வக்கரமாகவும் இருக்கின்றார். அதன் மூலம் தந்தையாலும் தந்தை உறவுகள் மூலமாக எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர்களால் ஆதாயங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம். பிரியாத சொத்துக்களை பிரித்து வாங்கலாம். விற்க நினைப்பவர்கள் நினைத்த விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். ஆனால் தந்தையால் மூலமாகவும் தந்தையின் உறவுகள் மூலமாகவும் நன்மையே நடைபெறும். பலருக்கு புனித யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியமும் புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அவர்களும் அதை நீங்கள் கட்டாயம் எதிர்கால நலனுக்காக நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். பத்திலே ராகு இருப்பதினால் வேலையில் அலைச்சலும் திருச்சலும் கொடுப்பார். அதிகமான வேலை சுமை, டென்ஷன் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் அடிக்கடி செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. பத்து கூடியவர் பன்னெண்டிலே இருப்பதினால், ஆனால் அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் ரெண்டு கூடிய சாரம் என்பதனால் தொழிலில் லாபங்களும் வெற்றிகளும் தனப்பிராப்திகளும் கட்டாயம் இருக்கும். ஆனால் வேலையில் இருப்பவர்கள் கூடுதலான கவனத்துடனும் பொறுப்புடனும் செய்ய வேண்டும். இல்லையென்றால் அவர்களுக்கு பேர் கெடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் என்பது நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாக அமைகின்றது. தொழிலதிபர்களுக்கு அதிகமான வேலை சுமை இருந்தாலும் லாபத்தில் கட்டாயம் தங்குதடை இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலே இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரர் மூலமாகவும் லாபங்களும் ஒத்துழைப்பும் வெற்றியும் கிடைக்கும். எடுத்த காரியங்கள் முழு அளவுக்கு வெற்றியும் கிடைக்கும். பதினோராம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே குருவுடன் மறைவார். அப்பொழுதும் அந்த நன்மைகள் தொடரும். காரணம், குருவுடன் சம்பந்தப்பட்டதனால் நன்மைகள் கட்டாயம் தொடரும். மூத்த சகோதரருடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் அவர்கள் மூலமாக பதினோராம் தேதிக்கு பிறகு சுபகாரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு முதல் திருமணம் நின்றுவிட்ட முதல் திருமணம் விவாகரத்தாகிவிட்டால் இரண்டாம் திருமணம் முயற்சி செய்தால் தங்கு தடை இல்லாமல் நல்ல திருமணம் அமையும். அப்படிப்பட்டவர்கள் பதினோராம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்து அது சரியான முறையில் பூர்த்தி செய்து கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிர பகவான். பன்னெண்டிலே குரு பகவான் இருக்கின்றார். ஆரம்பத்திலே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சுபவிரயங்களாக இருக்கும். அது குழந்தைகளுக்காகவும் கணவன் மனைவிக்காகவும் எதிர்கால நலனுக்காக இருக்குமே தவிர வீண் விரிய செலவுகள் இருக்காது என்பது தெளிவு. பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். காரணம், பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் சிம்மத்திலே வருவார். அப்பொழுது ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் பார்ப்பார். உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இதை தவிர மற்றபடி உங்களுக்கு தனப்பிராப்தியும் யோகமும் தொழில் வருமானமும் உங்களுடைய கௌரவத்திற்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. வெற்றி கொடி நீங்கள் நாட்டுவீர்கள். இந்த புதனை நாலு ஒன்று நாலு கூடிய புதனை சனி செவ்வாய் பார்ப்பதினால் சிறியவர் முதல் பெரியவர் வரை உடல் நலத்தில் மட்டும் சற்று கூடுதலான அக்கறை செலுத்தினால் போதும். மற்றபடி யோகமும் வெற்றியும் கட்டாயம் உங்களை அணைத்துக் கொள்ளும். மிதுன ராசிக்கு உண்டான தெய்வ வழிபாடு லட்சுமி நரசிம்மரையும் முருகப்பெருமானையும் காலையோ மாலையோ சென்று வழிபடுங்கள். வாய்ப்பில்லாதவர்கள் வீட்டில் தெய்வ படத்தை நெய்தீபம் ஏற்றி வணங்கலாம். முடிந்தவர்கள் ஒரு முறை சமயபுரம் மாரியம்மனை சென்று சந்தி தரிசனம் செய்தால் சகலவிதமான நன்மைகளும் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.